என்னுடைய தங்க பிள்ளையே, எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க? உன்னோட சொந்த வீட்லேயே உனக்கு மரியாதை இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கியா? கவலைப்படாத. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்தான். உன்னை பற்றி பேசினவங்க எல்லாரும் உன்னை பாராட்ட போகிறாங்க. ஆமாம், யாருக்கு இவ்வளவு கவலைப்படுற? உன் மேலே மரியாதை இல்லாதவங்க மேலேயா? அவங்க உன்னை மதிக்கவே இல்லை, அது உனக்கு புரியுதா? அவங்களுக்காக நீ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தியே, அதுக்கு உனக்கு என்ன நன்மையை அவங்க கொடுத்தாங்க? உன்னை அவங்க மதிக்கிறது கூட கிடையாது. எதுக்காக அவங்களுக்கு சும்மா சும்மா ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்க? அவங்க நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லைன்னா உனக்கு என்ன? முதல்ல அவங்க உன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? உன்னை அவங்க எவ்வளவு கேவலமாக நினைக்கிறாங்கன்னு தெரியுமா? என்னுடைய தங்க பிள்ளையே, யாருக்கும் நீ தேடி போய் மரியாதை கொடுக்காத. இன்னும் கொஞ்ச நாளில் உன்னை யார் யார் மதிக்காமல் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் உன்னை தேடி வர்ற காலம் நெருங்கிட்டு இருக்கு. எதுக்கு கவலைப்படுற? முதல்ல உன்னோட கவலையை தூக்கி வீசு. எல்லாரும் அவங்கவங்க வேலையை பார்த்துக்கிட்டு நல்லா தான் இருப்பாங்க. நீ நிம்மதியாக தூங்கு, நிம்மதியாக உன்னோட வேலையை செய். உன்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்க உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட நல்லபடி நேரத்தை செலவு செய்வாங்க. யாருக்காகவும் கவலைப்படாத. மற்றவங்க யாரை பற்றியும் நினைக்காத. உன் கூட பிறந்தவங்க, உன் குடும்பத்தில் இருக்கிறவங்க, உன் கூட வேலை செய்கிறவங்க, இப்படி எல்லார பற்றியும் கவலைப்பட்டுட்டே இருந்தா உன்னை பற்றி நீ எப்போ தான் நினைப்ப? முதல்ல இந்த கவலை எல்லாத்தையும் தூக்கி வீசு. உனக்காக ஒரு நாள் வெளியே எங்கேயாவது போயிட்டு வா தங்கமே. உன்னோட நேரம் மறுபடியும் பழையபடி மாத்துறது உன்னோட பொறுப்பு. அதை நீ தான் சரி பண்ணிக்கணும். யாரை பற்றியும் யோசிக்காம ஒரு நாள், ஒரே ஒரு நாள் உனக்காக நீ வாழ்ந்து பாரு. அதுக்கப்புறம் நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு உனக்கே தெரியும். யாரும் உனக்காக இல்லாத போது நீ மட்டும் மற்றவங்களுக்காக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினச்சி வருத்தப்படாத. அவங்க உன்னை பற்றி புரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பாக உன்னோட குழந்தைங்க உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்பாங்க. உன்னோட குடும்பம் உன்கிட்ட வந்து உன்கிட்ட பழைய மாதிரி இருக்க முடியாதான்னு ஏங்குற காலம் நெருங்க போகுது. என்னுடைய அன்பு தங்கமே, எதுக்காகவும் வருத்தப்படாமல் நிம்மதியாக இரு. இனி நடக்க போகிறது எல்லாமே நல்லதுக்கு மட்டும்தான். யாருக்காகவும் எதுக்காகவும் இனி நீ கவலைப்படவோ யோசிக்கவோ கூடாது. சரியா? நான் சொல்கிறத கேளு என்னோட தங்க பிள்ளையே. உன்னுடைய வேலையை மட்டும் நீ பார்த்துட்டு இருந்தாவே போதும். உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சிட்டே இருப்பேன். என்னுடைய தங்க பிள்ளையே, உன்னுடைய உறவுகள் உன்னை விலக்கி வைக்கிறாங்க. எத்தனை தான் விலக்கி வச்சாலும் அவங்களுக்கு ஒன்று அப்படின்னா நீ அவங்களுக்காக கவலைப்படுறியே, அதை முதல்ல நீ சீக்கிரமாக நிறுத்தணும். அவங்க அதை எப்படி பிரச்சனை வர்றப்ப நீ வந்து சரி பண்ணியோ இப்போ இல்லையே அப்படின்னு அவங்க உணர்ற போது தான் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. என்னுடைய செல்ல பிள்ளையே, நீ அன்போடு எல்லோரிடமும் இருந்தாலும் அவர்கள் உன்னிடம் ஏனோ தானோ என்று பேசுவதை நினைத்து உள்ளுக்குள் வேதனைப்படுகிறார்கள் என்று எனக்கு தெரியும். என்னுடைய அன்பு தங்கமே, எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எல்லோரிடமும் அன்பாக இருப்பதால் அவர்கள் உன்னை நெருங்க முடியாமல் இருப்பதால் மட்டுமே உன்னை விட்டு விலகி போய் விடுகிறார்கள். உன்னுடைய அன்புக்கு அவர்கள் தகுதி இல்லை என்பது அவர்களுக்கே தெரியும். கவலைப்படாதே என்னுடைய அன்பு தங்கமே. உன்னுடைய அன்பையும் புரிந்து கொண்டு உன்னுடைய உறவுகள் உன்னிடமே வந்து சேரும் நேரம் நெருங்கி.